ஒன்பது வருஷத்துல ஆறு முறை உன்னிப்பு கடிதம் எழுதி வெளியில வந்தவர் தானே சுதந்திர போராட்ட காலத்தில் உறுதியாக நின்று கலங்க காந்தி அவர்கள் இந்த போராட்ட காலத்தில் உறுதியாக நின்ற சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பகத்சிங்க அவர்கள் இப்படிப்பட்டவர்களோடு சேர்த்து என்ன செய்யறாங்க அனைவருக்கும் மேலாக சாவர்கருடைய அந்த படத்தை இடம்பெறை செய்து இந்த இந்தியா விடுதலை பெறுவதற்கு சவார்கர் தான் முக்கியமான காரணம் போன்று சித்தரிக்க முயல்கின்றார்கள் சுதந்திர தின உரையில இவர்களை முக்கியத்துவம் கொடுத்து பேசப்படுகிறார்கள் தின அட்டையில சவார்களை முக்கியத்துவம் படுத்துகிறார்கள் இதுவெல்லாம் உண்மையிலேயே போராட்ட நின்று இந்த நாடு விருதலை பெற வேண்டும் என்பதற்காக உழைத்த அந்த தியாகிகளை அவமதிக்கக்கூடிய செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக எந்த விதத்திலும் பங்காற்றாத இவர் போன்றவர்களை முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வருவது என்பது இது மகாத்மா காந்தி அவர்களுக்கு சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு சுதந்திரத்துக்காக போராடிய தங்களுடைய இன் உயிரையும் நீர்த்த தியாகிகளுக்கு செய்யக்கூடிய துரோகம் இது செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி நம் நாட்டுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி மத்திய பெட்ரோலிய அமைச்சகத்தின் தின போஸ்டர்ல போடப்பட்டிருந்த படத்தை நாம் பார்க்கும்போது சுதந்திர தினத்திற்கான வாழ்த்தினை இவர்கள் தெரிவிக்கின்றார்களா அல்லது சுதந்திரத்திற்காக போராடிய அந்த தியாகிகளை இவர்கள் அவமதிக்கின்றார்களா என்கின்ற கேள்வி நமக்குள் இயலாமல் இருக்கவில்லை என்ன ஒரு பக்கம் தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் இன்னொரு சந்திர போஸ் அவர்கள் பகத்சிங் அவர்கள் இவர்கள் அனைவருக்கும் மேலாக சாவர்கர் என்று சொல்லக்கூடிய அவருடைய படத்தை இடம்பெற செய்திருக்கிறார்கள் அப்ப சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்த அந்த தியாகிகளை தன்னுடைய தாய்நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறது அதற்காக எந்த ஒரு தியாகத்தையும் எந்த ஒன்றையும் வந்து நாங்கள் வந்து தியாகம் செய்வோம் உயிர் உட்பட அனைத்தையும் தியாகம் செய்து களத்தில் நின்ற சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அந்த தியாகிகளை அவமானப்படுத்தும் விதமாக எந்த விதத்திலும் பங்கெடுக்காத சுதந்திர போராட்ட களத்தில் எந்த விதமான பங்கெடுக்காமல் விலகி நின்ற சாவர்கர் போன்ற படத்தை இணைத்து போட்டிருப்பது என்பது வெகுஜன மக்களிடத்தில் மிக ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார்கள் ஒன்று ரெண்டு என்று நம்ம வரையறுத்து சொல்ல முடியாத அளவுக்கு பலகட்ட போராட்டங்களை அவர் முன்னெடுத்தார்கள் அதே போல சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வெள்ளையனை இந்திய தாய் நாட்டை விட்டு விரட்டடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு இராணுவத்தையே கட்டமைத்தார்கள் அதேபோல் பகத்சிங் அவர்கள் துணிச்சலோடு வெள்ளையனை எதிர்த்து களம் கண்டார்கள் அந்த உறுதியோடு அவர் வந்து தூக்கு மேடையை சந்தித்தார்கள் ஆனால் இவங்களுடைய வரலாறு என்ன அவங்களோட சேர்த்து சாவார்களுடைய படத்தை வந்து போட்டிருக்காங்களே இத்தனைக்கும் என்னென்னாங்க அவர்கள் எல்லோருடைய மேலாக என்னவோ சாவார்க்கர் தான் நளத்தில் இறங்கி இந்த இந்தியாவுக்கு வந்து விடுதலையே பெற்று கொடுத்தார் சுதந்திரத்தை பெறுவதற்கு அவர்தான் மூல காரணமாக இருந்தார் என்பது போன்று வரலாற்றை மாற்றி இவங்களுடைய அடிப்படை என்னன்னா மீண்டும் மீண்டும் பொய்யை சொல்லி அதை உண்மையாக்குவார்கள் வரலாற்றை திரித்து உண்மையாக களத்தில் நின்ற தேச நலனுக்காக பாடுபட்ட அந்த தியாகிகளை அவமதிக்கும் விதமாக இவருடைய செயல் வந்து அமைந்திருக்கிறது இவருடைய வரலாறு என்ன நீங்க பாருங்க சாவார்கர் சொல்றாங்கல்ல இவரை வந்து ஒரு கட்டத்தில் அந்தமான் சிறையில் கொண்டு போய் தள்ளுறாங்க யாரெல்லாம் களத்தில் நின்றாங்களோ போய் கொண்டு போய் வந்து அடைக்கிறாங்களா அப்ப மற்றவர்கள் எல்லாம் தன்னுடைய தாய் நாட்டை இந்த வெள்ளையின் வெளியிலிருந்து வந்தவன் இவன் வந்து அபகரித்து இருக்கிறான் தன்னுடைய தாய் நாட்டை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் வெள்ளையனை ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டும் என்ற அந்த லட்சியத்தோடு களத்துல நிற்கிறார்கள் போராடுறாங்க ஒரு கட்டத்துல கொண்டு போய் சிறையில் வந்து தள்ளப்படுறாங்க அனைவரும் உறுதியாக நிற்கிறாங்க வெள்ளையனை எதிர்க்கிறாங்க பகத்சிங் அவங்களுக்கு மன்னிப்பு கேட்கின்ற ஒரு வாய்ப்பு வரும்போது கூட அதை மறுக்கிறார் அது இல்லாம அவர் அதே நிலையில இருந்து தூக்கு மேடையை சந்திக்கிறார் ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா சாவார்கரை கொண்டு போய் சிறையில வைக்கும்போது இருந்த ஒன்பது ஆண்டு காலங்கள்ல ஆறு முறை பிரிட்டிஷாருக்கு வந்து கடிதம் எழுதுவது என்ன கடிதம் தெரியுமா அதாவது ஒரு குழந்தை தன்னுடைய பெற்றோரிடத்துல வந்து கருணையை வந்து எதிர்பார்க்காமல் மற்றொரு வந்து எதிர்பார்க்க முடியும் இந்த என்ன சொல்லுது தெரியுதா உங்களுக்கு இங்கிலாந்துடைய அந்த பிரிட்டிஷ் மகாராணிக்கு இவர் வந்து கடிதம் போடுறார் இந்த மாதிரி என்ன வந்து சிறையில் அடைச்சிட்டிங்க ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு சிக்கல் வரும்போது தன்னுடைய பெற்றோர் கிட்டத்தனால அவன் கருணை எதிர்பார்க்கும் அது மாதிரி நீங்க எங்களுக்கு தாய் போன்று இருக்கிறீர்கள் நீங்கள் எனக்கு கருணை புரியுங்கள் என்னவா என்ன வெளி விட்டுருங்க தாய் நாட்டை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான் எங்கேயோ இருந்து வந்து இந்தியாவை அடிமைப்படுத்தி அதை எதிர்த்து பல தலைவர்கள் களத்துல நிற்கும் போது கொண்டு போய் உள்ளே போட்டதுக்காக பெற்றோர்களுக்கு ஒப்பீடாக சொல்லி மன்னிப்பு கடிதம் இந்த எழுதியதான் அதோடு மாத்திரமா இன்னொரு கடிதத்துல நீங்க மட்டும் என்ன மன்னிச்சு வெளியில விட்டுட்டீங்க அப்படின்னா இனிமே போராட்ட காலத்துல நான் பங்கெடுக்க மாட்டேன் சொன்னதோடு மாத்திரம் இல்லைங்க அதன் பிறகும் அந்தமான் சிறையிலிருந்து பலகட்டமாக இவர் வந்து கடிதம் எழுதி மன்னிப்பு கேட்டு அந்த வெள்ளையர்களுக்கு சேவகம் செய்து அதன் மூலமாக வெளியில வந்த பிறகு ஓய்வூதியம் வாங்கினாருங்க மாசம் மாசம் அறுபது ரூபாய் கொண்டு போய் உள்ள தள்ளி இருக்கிறான்னு அங்க வந்து என்னது ஓய்வூதியம் மற்ற தியாகிகள் மற்றவர்கள் எல்லாம் அதை மறுத்துட்டாங்க நீ யார் எங்களுக்கு கொடுக்குறது நீ இன்னும் ஒரு படி மேலே போய் நீ பாத்தீங்க அப்படின்னா ஏன்னால் இந்திய சுதந்திர அந்த போராட்டத்தில் இஸ்லாமியர்களை தவிர்த்து நாம சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு வந்து இஸ்லாமியர்கள் தங்களுடைய சதவீதத்துக்கு அதிகமாக அதில் பங்கெடுத்துருக்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர் குஷுவன் சிங் அவங்க சொல்லும் பொழுது தங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக இந்திய போராட்டத்தில் பகதூர் ஷா என்கின்ற அந்த மன்னர் வெள்ளையனை வந்து விரட்டடிக்க வேண்டும் என்று அவர் வந்து களமிறங்குகிறார் ஒரு கட்டத்தில் அவரை கொண்டு போய் சிறையில் தள்ளும் போது அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் போது அவர் அழகான முறையில் ஒரு கேள்வி எழுப்பினார் என்னுடைய தாய்நாடு என்னுடைய தாய் நாட்டுடைய செல்வத்தை எடுத்து எனக்கு நீ வந்து ஓய்வூதியம் வழங்குவதற்கு நீ யாரா உனக்கு என்னடா உரிமை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் பகதூர் கேள்வி எழுப்பினார்கள் அதே போன்று மற்ற தியாகிகள் மற்ற தலைவர்கள் அந்த காலத்துல போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் அவங்க எல்லாம் வந்து வாங்க மறுத்தார்கள் ஆனா தவறு என்பவர் ஓய்வூதியம் மாசம் மாசம் அறுபது ரூபா பெற்று இருந்த ஒன்பது வருஷத்துல ஆறு முறை இன்னிப்பு கடிதம் வந்து எழுதி அந்த அடிப்படையில் வெளியில வந்தவர்தானே களங்கண்ட காந்தி அவர்கள் போராட்ட களத்தில் உறுதியாக நின்ற சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பகத்சிங் அவர்கள் இப்படிப்பட்டவர்களோடு சேர்த்து என்ன செய்கிறாங்க அனைவருக்கும் மேலாக சாவர்கருடைய அந்த படத்தை இடம்பெற செய்து எனப்ப இவர்தான் வந்து அத்தனைக்கும் மூல காரணம் போன்று இந்த இந்தியா விடுதலை பெறுவதற்கு சாவர்கர் தான் முக்கியமான காரணம் போன்று சித்தரிக்க முயல்கின்றார்கள் அப்போ அது மாதிரி இல்லை வரலாறு என்ன சொல்லுகிறது இல்லை ஒரு கட்டத்தில் கொண்டு போய் சிறையில் போட்டதுக்கு மன்னிப்பை மறுத்து பல தியாகிகள் தூக்குமேடையை சந்தித்தார்கள் பல பேர்கள் வந்து அவர்கள் தரக்கூடிய அந்த சித்திரவாதையை அனுபவித்தார்கள் எல்லாம் எதற்காக என்னுடைய தாய் நாட்டிற்காக இந்திய மண்ணிற்காக இந்த இந்தியா வெள்ளையினிடம் இருந்து சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக ஆனா இங்க என்ன நடக்குது இவங்களுடைய சுதந்திர தேசப்பற்று இவ்வளோதாங்க தனக்குத்தானே சித்திரகுப்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு புனை பெயரில் என்ன செய்கிறாரு தனக்குத்தானே சவார்கர் எப்படிப்பட்டவர் தெரியுமா அவர் வந்து பயங்கரமான ஆளு அவர் எதற்கும் அஞ்ச மாட்டார் அவர் ரொம்ப துணிவான ஆளு ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சிட்டாருன்னா யாரான்னு பார்க்குறாங்க என்னடா இப்படி எழுதியிருக்கிறாங்களே புத்தகத்தை யார் தான் எழுதினதுன்னு போய் தேடி பார்த்தா தான் தெரியுது சவார்கர் தான் என்ன செஞ்சிருக்கிறாரு புனை பெயரில் தன்னைத்தானே புகழக்கூடிய ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார் இதெல்லாம் வந்து நியாயமாங்க அதாவது வரலாற்று புரட்டு இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல இது வந்து அறவே வந்து சொல்லக்கூடாது செய்யக்கூடாது இவங்க ஏக்கர் கணக்கில் என்ன செய்கிறாங்க வரலாற்று புரட்டு என்பதை எந்த விதத்திலும் பங்கெடுக்காத ஒரு நபர் சுதந்திர போராட்டத்திலிருந்து விலகி இருந்த ஒரு நபர் தான் வந்து முன்ன நின்று செஞ்ச மாதிரி ஒரு புத்தகத்தை அவரே எழுதுகிறார் அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு உள்ள பிஜேபி உடைய அந்த அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒன்றிய வந்து பெட்ரோலிய போராட்ட முக்கியமா பங்கெடுத்தவர் அப்ப பல கேள்விகள் வந்து மக்களுக்கு வருதுங்க பிரதமர் மோடி வேற சுதந்திர தின உரையில் தியாகிகளை வந்து கௌரவப்படுத்தும் விதமாக அந்த தியாகிகள் தியாகங்களை நினைவு கூறும் விதமாக நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மக்கள்கள் அவங்க அனைவருக்கும் வந்து இந்த சுதந்திரத்தின் மீது பற்று வரக்கூடிய உரையை பேச வேண்டிய ஒருவர் அவர் என்ன அது அப்படிப்பட்ட இயக்கம் இது இப்படிப்பட்டது என்று புகழக்கூடிய ஒன்றாக சுதந்திர தின தான் பேசுவாங்களா அப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துல இந்த மாதிரி உரை இப்படி அமைந்திருக்கிறது இன்னொரு பக்கத்துல சுதந்திர தின வாழ்த்து அட்டை என்று சொல்லக்கூடிய அதுல கொண்டாந்து என்ன செய்றாங்க சவா இருக்கிற ஒண்ணு வந்து இறக்குறாங்க மொத்தமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக எந்த விதத்திலும் பங்காற்றாத இவர் போன்றவர்களை முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வருவது என்பது இது மகாத்மா காந்தி அவர்களுக்கு சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு சுதந்திரத்துக்காக போராடிய தங்களுடைய இன் உயிரையும் நீர்த்த தியாகிகளுக்கு செய்யக்கூடிய துரோகம் இது இது வரலாற்று புரட்டு என்பது சாதாரண ஒன்று இல்லைங்க எதையுமே செய்யாத ஒரு ஆளை கொண்டாந்து காட்டும் போது இது நாட்டுடைய தான் எங்களுடைய முதன்மை என்று சொல்லி போராடினார்களே களம் கண்டார்களே அவர்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய துரோகம் இதில் அனைத்து துறைகளிலும் ஏன்னா வரலாற்று ஆசிரியர் குசுவன் சிங் அவங்க சொன்னது போன்று அனைத்து துறைகளிலும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய சதவீதத்தை தாண்டி பங்காற்றியிருக்கிறார்கள் காந்தி அவர்களுடைய அத்துணை போராட்டங்களிலும் முஸ்லீம்கள் தங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக களம் கண்டிருக்கிறார்கள் சத்தியாகிரகமாக இருந்தாலும் சரி வெள்ளையினுடைய ஆடையை புறக்கணிக்க வேண்டும் அவனுடைய மொழியை புறக்கணிக்க வேண்டும் அந்த மாதிரி போராட்டமாக இருந்தாலும் சரி அத்தனையும் என்ன செஞ்சாங்க இஸ்லாமியர்கள் முன்னிலையில் இருந்திருக்கிறார்கள் போன்று இந்த பக்கம் சுபாஷ் சந்திரபோஸ் அவங்க கட்டமைத்த அந்த இராணுவத்தில் முதன்மை தளபதியாக ஷா நவாஸ் கான் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் தான் இருந்திருக்கிறார் அதே போல சுபாஷ் சந்திரபோஸ் அவங்க கட்டமைக்கக்கூடிய அந்த இராணுவத்திற்காக வல்லல் அபிப் முகமது அவங்க பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள் இப்படி எல்லா கட்டத்திலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் களத்தில் வந்து இருந்திருக்கிறார்கள் அதனால தான் அந்த வரலாற்று ஆசிரியர் என்ன செய்கிறாரு தங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக செயல்பட்டு இருக்கிறார்கள் ஆனால் நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வரலாற்றில் சுதந்திர போராட்ட தியாகத்தில் பங்கெடுக்காத சில நபர்களை என்ன செய்கிறது முற்றுங்கப்பா கெஞ்சி மன்னிப்பு கடிதம் போட்டு போன ஆளுங்களை என்னவோ சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தாங்கன்ற மாதிரி கொண்டு வருது உண்மையாக காலத்தில் நின்று நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியுடைய வரலாற்று திப்பு சுல்தான் அதே போல ஹைதர் அலி இப்படி பல சுதந்திர போராட்ட காலத்துல வெள்ளையர்களை விரட்டுவதற்கு மிகவும் வந்து துணிவோடு நின்ற பலகட்ட தலைவர்கள் அவங்களையெல்லாம் சொல்லாம இது குறிப்பாக இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் அவங்களுடைய வரலாற்றை எல்லாம் வந்து மக்களுக்கு நினைவுபடுத்தாம ஒண்ணுமே செய்யாத ஒரு நபர் இருப்பார்ல அவரை கொண்டாந்து என்ன செய்றாங்க இவர் தான் அரசு சட்டம் இருக்குல்ல அதற்கு பதிலாக மனுசுதி என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்று தான் செயல்படுத்த வேண்டும் அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரிகையிலேயும் இந்த கருத்தை தான் வந்து நிலைநாட்டுறாங்க அரசியலும் சட்டம் அதற்கு பதிலாக தான் ஃபாலோ பண்ணணும் அதை தான் வந்து பின்பற்ற தகுதியானது என்பது போன்ற கருத்தை விதைக்கிறார்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் இவங்க இந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள் இன்றைக்கு சுதந்திர தின உரையில இவர்களை முக்கியத்துவம் கொடுத்து பேசப்படுகிறார்கள் சுதந்திர தின வாழ்த்து செய்தி அட்டையில சவார்கரை முக்கியத்துவம் படுத்துகிறார்கள் இதுவெல்லாம் உண்மையிலேயே போராட்ட களத்தில் நின்று இந்த நாடு விருதலை பெற வேண்டும் என்பதற்காக உழைத்த அந்த தியாகிகளை அவமதிக்கக்கூடிய செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது இன்னைக்கு உண்மையான வரலாறுகளை மிக குறிப்பாக இஸ்லாமியருடைய வரலாறுகளை மறைக்கும் விதமாக அவருடைய தியாகங்களை சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டு கொண்டு இன்னொரு பக்கத்தில் இந்த போராட்ட காலத்தில் பங்கெடுக்காத ஒரு நபரை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த நாட்டு மக்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் இதில் உள்ள இந்த விஷயங்களை மிக தெளிவாக நாம் விளங்கி உண்மைக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இது குறித்து கேள்வி எழுப்பக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் அல்லாஹா அக்பரு